அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இறைவன் அருளால் அனைத்து செல்வங்களும் மகிழ்ச்சியும் கிடைக்கட்டும். புது வருடத்தை இனிமையாக வரவேற்போம். வந்து நான் மார்னிங் ஒரு சண்டே பிளாக்கு தான். சண்டேயில் வந்து மார்னிங் எந்திரிச்ச நேரத்துலேருந்து என்னெல்லாம் வேலையெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி போடலாம் அப்படின்னு தான் ரெடி பண்ணி பிளாக் எடுத்தேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுக்க முடிஞ்சிச்சு. மார்னிங் அப்படியே கொஞ்சம் வெளியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் ஜானுவும் கொஞ்சம் வெளியெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு அப்புறம் பால் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால் அதை காய்க்க வச்சாச்சு. பாலை காய்க்க அடுப்பில் வச்சுட்டு தான் வந்து கோலம் போட வந்தேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கோலம் போட்டு பழகிட்டு இருக்கேன். லாஸ்ட்டாக அவுட்புட் இப்படி தான் வந்துச்சு எனக்கு கோலம். அவங்களும் மார்னிங் எந்திரிச்ச உடனே வந்து இந்த மந்த்துக்கான மளிகை சாதனம்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கனால வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் லிஸ்ட்டு போட்டுட்டு காலையிலே போய் வாங்கிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்கிட்டு வந்து அவங்க வந்து எல்லாம் லிஸ்ட்டில் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு எட்டு மணி அந்த டைமில் தான் இருக்கும். இங்கே அப்டா மார்க்கெட் வந்து சீக்கிரமாகவே ஓப்பன் ஆயிரும். அதனால் அங்கே போய் தான் வாங்கிட்டு வந்தாங்க. மார்னிங் என்னென்னா கேஸும் தீர்ந்துடுச்சு பால் காய்ச்ச உடனேயே. அதுக்கப்புறம் சரி வெளியே விறகு அடுப்பில் அன்றைக்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெடி பண்ணி தந்தாங்க. நான் அதில் தான் இன்றைக்கி சாப்பாடு வச்சேன். இன்றைக்கி வந்து சப்பாத்தியும் அப்புறம் வந்து வெஜிடபிள் குருமா அப்படி தான் ரெடி பண்ணினேன் காலையில் சாப்பாட்டுக்கு. அதுக்கு தான் வீடியோ எடுத்தேன். ஆனால் சரியாக எடுக்க முடியல. நான் குருமாக்குன்னா மசாலா மட்டும் ரெடி பண்ணேன். அதை சொல்கிறேன். தேங்காய், மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெருஞ்சீரகம், அதுக்கு கூட வந்து கசகசா, அப்புறம் முந்திரி இதெல்லாம் சேர்த்துருக்கேன். முந்திரியும் கசகசாவும் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான வெஜிடபிள்லாம் சேர்த்துக்கிடுங்க. இதுதான் இந்த மசாலாக்குள்ளே மசா தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும். அப்புறம் கண்டினியூவாக வீடியோ எடுக்க முடியலை. எல்லோரும் வயிறு பசிக்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்களா சீக்கிரமே எழும்புனனால. அதனால் வேக வேகமாக அந்த வேலையை பார்க்குறது எனக்கு சரியாயிடுச்சு. அதனால் வீடியோஸ் அதுக்கு பிறகு எடுக்க முடியல கண்டினியூவாக. அப்புறம் சிக்கன் கிரேவி நான் வந்து மறுபடியும் மதியானத்துக்கு செய்யும்போது அது மட்டும் வீடியோ எடுத்திருந்தேன். சிம்பிளாக செய்யக்கூடிய சிக்கன் கிரேவி தான். இதில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கதை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிடுங்க. நல்லா பொன்னிறமாக ஆகிற மாதிரி நல்லா வதக்கி எடுத்துகிட்டு அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து வதக்கி எடுங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வந்து மசாலா வாசனைலாம் போன பிறகு வந்து தக்காளி பழம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுங்க. கூட ரெண்டு பச்சை மிளகா போட்டுடுங்க. அது வந்து அந்த க ஃப்ளேவருக்கு அதுக்காண்டி தான் போடுறேன் அந்த பச்சை மிளகா. அதுக்கப்புறம் இது கூட வந்து கொத்தமல்லி புதினாவும் சேர்த்து நல்லா வந்து ஒரு மசியல் மாதிரி ரெடி பண்ணிவிடுங்க. நல்லா மசியல் மாதிரி ரெடி பண்ண பிறகு அது கூட வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து இது கூட சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நீங்கள் தண்ணியெல்லாம் சேர்க்காதீங்க. அதை அப்படியே நல்லா கிளறி மூடி போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து மூ வேக விட்டுருங்க. அந்த சிக்கனில் இருக்க தண்ணியே அதிகமாக வரும். அதனால் நீங்கள் வந்து தண்ணியெல்லாம் சேர்க்கவே வேண்டாம். அதனால் அப்படியே க்ளீன் பண்ணி நல்லா சேர்த்து நல்லா கிளறி விட்டு நீங்கள் அடுப்பில் மூடி போட்டு கொடுத்துட்டா போதும். நல்லா சிக்கன் வெந்த பிறகு மசாலா சேர்த்தா போதும்.
நல்லா சிக்கன் வெந்து வந்த பிறகு ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் இது கூட வந்து கொஞ்சமாக மசாலாலாம் நீங்கள் சேர்த்துக்கிட்டால் போதும். நான் இது கூட வந்து வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, அப்புறம் கரம் மசாலா இவ்வளோ தான் சேர்த்துருக்கேன். மல்லிப்பொடி மட்டும் எக்ஸ்ட்ரா ரெண்டு ஸ்பூன் அந்த மாதிரி சேர்த்துருக்கேன். கரம் மசாலாலாம் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருந்தேன். தர்ஷினிக்கும் சண்டே லீவு அப்படிங்கிறதுனால அவளும் வீட்டுக்கு வந்திருந்தாலும் அவளும் எனக்கு கொஞ்சம் க்ளீனிங் வேலையெல்லாம் பார்த்து தந்துட்டு இருந்தா. நான் இடையில இடையில கொஞ்சமாக குட்டியம்மாவும் சாய்க்குட்டியும் போய் இப்போ பார்த்துட்டு பார்த்துட்டு வந்து தான் சமையல் பண்ணிகிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா சிக்கனில் நல்லா தண்ணி இறங்கி அது நல்லா வெந்து வந்திருக்கு. நீங்கள் தண்ணியெல்லாம் சேர்க்கவே வேண்டாம், அதனால நல்லா தண்ணி இறங்கி சூப்பராக வந்துடும் வெந்து. அது கூட மசாலாவை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டா போதும். ஆனால் வந்து இதில் லாஸ்ட்டாக வந்து தேங்காய் பால் வந்து சேர்ப்பாங்க, அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு தேங்காய் பால் நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்து சேர்த்திங்க அப்படின்னு சொன்னால் நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. வந்து தேங்காய் பால்லாம் சேர்க்கவே இல்லை, சும்மா சாதாவே மசாலா மட்டும்தான் சேர்த்துருந்தேன். ஏன்னா எனக்கு டைம் இல்லை, ரொம்ப லேட் ஆகிடுச்சு இதெல்லாம் செய்கிறதுக்கு. காலையில் டிஃபனை முடிச்சுட்டு நான் அப்படியே ஆற்றுக்கு குளிக்கிறதுக்காண்டி போயிட்டேன். அதனால் வந்து சமையல் அதுக்கப்புறம் பன்னெண்டு மணிக்கு மேலே தான் ஆரம்பிக்கவே செஞ்சேன்னா, அதனால் ரொம்ப லேட் ஆகிடுச்சு எனக்கு செய்கிறதுக்கு. ஆற்றுல போய் குளிச்சுட்டு வந்தாலே உடனே நல்லா பசிக்க ஆரம்பிச்சிடும். அதனால வீட்டில் எல்லோரும் சீக்கிரம் செய் சீக்கிரம் செய் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தனால நான் எதுவுமே இதவே பண்ணல, வேக வேகமாக எல்லாமே செஞ்சுட்டேன். இந்த டைமில் நல்லா கொதித்து வர டைமில் வந்து உப்பெல்லாம் காணல, காரம்லாம் காணலைன்னா பார்த்துட்டு சேர்த்துடுங்க. மேலே வந்து இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி வரணும். வந்த பிறகு தான் நல்லா கொதித்து அழகாக ரெட் கலரில் வந்த பிறகு நீங்கள் இறக்கிட்டா போதும். சூப்பராக சிக்கன் கிரேவி ஈஸியாக சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். இண்டக்ஷன் அடுப்பில் வந்து இரும்பு பாத்திரம்லாம் அக்செப்ட் பண்ணுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் இது வரைக்கும் நானும் வச்சு பார்த்ததில்லை, இன்றைக்கி தான் வச்சு பார்த்தேன். அது வந்து செட் ஆகிடுச்சு. அதனால் எனக்கு சிக்கன் பொரிக்கிறதுக்கும் நல்லா ஈஸியாகிடுச்சு. அதுலேயே நான் பொரிச்சிட்டேன். ஓவராலாக தான் நாங்கள் வந்து சாப்பிட்டோம். எல்லோரும் சேர்ந்து சாப்பிட முடியாது, ஏன்னா சாய்க்குட்டியும் பாப்பாவும் பார்க்கணும், ரெண்டு பேரும் மாற மாற அழுதுகிட்டே இருப்பாங்க. நான் வந்து புது வருஷமாக வந்து ஒரு முருகர் ஃபோட்டோ வந்து நான் இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. எனக்கு நியூ இயருக்கு முன்னால் கிடச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எதிர்பார்ப்பாக இருந்தேன். வந்துடுச்சு. ரொம்ப சந்தோஷம் இது வந்ததில் எனக்கு. ஆறுமுகம் அருளியிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படிங்கிற வாசகமும் அதில் எழுதியிருந்துச்சு. நல்லா இருந்துச்சு எனக்கு. இந்த வீட்டில் வந்து என்ட்ரன்ஸில் போடணும் அப்படிங்கிற மாதிரி தான் அதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். நல்லா இருந்துச்சு எனக்கு. ஒரு பாசிட்டிவான ஒரு இது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். என்னோடய இன்ஸ்டா ஐடியை வந்து நான் கீழே டேக் பண்ணுறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். இனிமேல் அடுத்த இயரில் அடுத்த லாங் வீடியோவில் எல்லாத்தையும் பார்க்கலாம். அனைவருக்கும் அடுத்த வருடம் ரொம்ப சிறப்பாக அமையணும் அப்படின்னு இறைவனை வேண்டிக்கிறேன்.